வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ராமநாதபுரம் புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முகவை சங்கமம் அப்படின்னு அழகாகவே பேர் வச்சிருக்காங்க. மார்ச் இருபத்தி ஒன்றுலேருந்து மார்ச் முப்பது வரை நடைபெறுது. நடைபெற இடம் ராஜா மேல்நிலைப்பள்ளி அல்லது மன்னர் மேல்நிலைப்பள்ளி மைதானம்னு சொல்லலாம். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமக்குடி அல்லது மதுரையிலேருந்து வரீங்கன்னா Ramnad உள்ள நுழையும் போது சர்ச்சு ஸ்டாப் அப்படின்னு கேட்டு இறங்கிங்க. ஸோ இந்த முகப்புலலாம் வெயிலுக்காக நிறையா ஷெட்டு மாதிரிலாம் போட்டிருக்காங்க. ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட் நேராக போயிட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து அரண்மனை போகிற பஸ்ஸு, மினி பஸ்ஸில் ஏறினீங்கன்னா சர்ச் ஸ்டாப்னு கேட்டு இறங்கிக்கலாம். சில நேரம் சர்ச் ஸ்டாப் நிற்கலை அப்படின்னா ஜிஹெச் இருக்குது, ஜிஹெச் ஸ்டாப்லேருந்து இறங்கி நடந்து வரலாம். ஒரு இரநூறு மீட்டர் இருக்கும் நடந்து வர்றதுக்கு. ஸோ அந்த சைட் ஃப்ரீ ஸ்பேஸ்லாம் பார்த்தா நல்லா பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சில்ட்ரனுக்கான ஸ்டால், அப்புறம் ஃபுட் ஸ்டால் எல்லாமே இருக்குது. இங்கே ராமநாதபுரம் புக் ஃபேரை பொறுத்தவரையும் நிறைய பப்ளிஷர்ஸ் வரல அப்படின்னா கூட நமக்கு தேவையான புத்தகங்கள் ஓரளவு கிடைக்குது. செல்லர்ஸுமே இங்கே ரொம்ப பெரிய லெவலில் வரல அப்படின்னாலும் நமக்கு புத்தகங்கள் ஓரளவு கிடைக்குது. சில்ட்ரன்ஸுக்கு நிறையா இருக்குது. சில்ட்ரன்ஸ்க்கு இந்த டிராயிங், ஆக்டிவிட்டி பேஸ்டு புக்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரு எண்பத்தொம்போது ஸ்டால்கிட்ட போட்டிருக்காங்க. மொதல் ஸ்டால் மட்டும் என்ட்ரி அப்படிங்கிறனால நல்லா கூட்டமாக இருக்குது. அப்புறம் போக போக குறைஞ்சிருச்சு. பட்டு நிறைய ராமநாதபுரம் மக்கள் இந்த தகவலை கொண்டு போய் உங்கள் மாவட்டத்துக்கான கொண்டு போய் சேருங்க. நிறைய பேர் வாங்க புத்தக திருவிழாக்கு. அப்போ தான் அடுத்தடுத்த வருஷங்களில் நிறைய பப்ளிகேஷன்ஸுமே அவங்க ஊருக்கு வருவாங்க. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் ஒரே நேரத்தில் ஆறு இடத்துல புத்தக திருவிழா நடக்குது. அதனால் பப்ளிகேஷன்ஸ் நிறைய இடத்துல பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டாங்க. கடலூர், அரியலூர், திருப்பத்தூர், வேலூர், தேனி எல்லா ஊர்லேயுமே இப்போ bookfair நடந்துகிட்டு இருக்குது. இதை குறித்து ஒரு டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். லோட்டஸ் மல்டிமீடியா பொறுத்தவரை இங்கிலீஷ் புக்ஸ் எக்கச்சக்கமாக கிடைக்கும். அது அந்த ஃபேமஸான இங்கிலீஷ் புக்ஸ், அப்புறம் செல்ஃப் ஹெல்ப், இதெல்லாமே. ஃபோர்த் ஸ்டால் ஷேக்ஸ்பியர் பப்ளிகேஷன்ஸ், பேருக்கு ஏற்ற மாதிரியே ஷேக்ஸ்பியர்ஸோட புக்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கலீல் ஜிப்ரானோடது, தஸ்தாவஸ்கியோடது, ஆங்கிலம் தான் இது எல்லாமே. காலைல பத்துலேருந்து பதினொரு மணிக்கு ஓப்பன், பத்து மணி போல ஓரளவு ஓப்பன் பண்ணிடுவாங்க. இரவு ஒன்பது மணி வரைக்கும் இருக்கும். சனி ஞாயிறு விடுமுறைலாம் கிடையாது. அடுத்ததாக யூனிவர்சல் பப்ளிஷர்ஸ். இங்கே இஸ்லாம் சார்ந்த கருத்துக்கள் நிறைந்த புத்தகங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவருடைய க கவிதைகள் மொத்தமும் இங்கே இருக்கும்.
அதே மாதிரி இங்கே பாருங்கள், சிரா புராணம் பக்கத்தில் குமரு புலவர் இருந்து ஸ்கூலில் படித்த ஞாபகம். ஸோ அதோட தன் உரைநடை இதெல்லாமே கிடைக்கிது. ஒரு பாஸ் ஷேப் தான் எல்லா ஊர்லேயும் மாதிரி இங்கேயும் போட்டிருக்காங்க. நம்ம வரிசைப்படி பார்த்துட்டு அப்படியே திரும்பி வரலாம். அடுத்ததாக book வேர்ல்டு லைப்ரரி. இங்கே பார்த்தோம்னா சில்ட்ரன்ஸ்க்கு அந்த ஆக்டிவிட்டி பேஸ்டு புக்ஸ்ன்னு வாங்க, ரைட்டிங்கு, கனெக்ட் the dots அந்த மாதிரி. அதான் நிறையா ஸ்டால்கள் இந்த புத்தகங்கள் தான் கிடைக்கிது. அடுத்ததாக நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ், இரேன்போருடைய புத்தகங்கள். வழக்கமாக இரேன்போட புத்தகங்கள் இங்கே வந்துட்டு பெரிய சைஸில் கனமான புத்தகங்கள் தான் இருக்கும். பட் இங்கே வந்து நமக்கு அந்த சின்னதாக அந்த கட்டுரைகள் மாதிரி ஒவ்வொரு கட்டுரைகளையும் தனித்தனியாக பிரித்து எடுத்து இந்த மாதிரி சின்ன புத்தகங்கள் ஐம்பது ரூபா. ஏன்னா வழக்கமாக கற்பகம் பதிப்பு புத்தகாலயம் அங்கே இருக்கும். இந்த மாதிரி சின்னதாக பிரித்து பிரித்து இப்போ நமக்கு நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்லேயே கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் ரஷ்ய மொழிபெயர்ப்புகள், ரஷ்ய இலக்கிய மொழிபெயர்ப்புகள், அதே மாதிரி இந்திய வரலாறு எக்கச்சக்கமாக, நவீன கால இந்தியா, இந்திய வரலாறு, முற்கால இந்தியா, பண்டைய இந்தியா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான இந்திய வரலாற்று நூல்கள் கிடைக்கும். நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் ஒரு முக்கியமான பப்ளிகேஷன்ஸ். அடுத்தது Om Shakti, anything at ninety nine rupees, pick anything at ninety nine rupees. So எந்த புத்தகம் தேர்ந்தெடுத்தாலும் தொண்ணூற்றொம்பது ரூபாய். அடுத்தது பதினஞ்சு நியூ சோவியத் புக் ஹவுஸ். இவங்க செல்லர் தான். இவங்கள்ட்ட பட்டு இங்கே ராமநாதபுரம் வராத நிறைய பதிப்பகங்களோட புத்தகங்கள் இருக்குது. பாருங்க, வானதி பதிப்பகத்தோட புத்தகங்கள், அதே மாதிரி Discovery book palace, Sinthan books, Sinthan புக்ஸோட தான் இந்த ஏழு தலைமுறைகள். அதே மாதிரி ஓநாய்குல சின்னம் வழக்கமாக நமக்கு டிஸ்கவரி புக் பேலஸில் கிடைக்காது. வேல்பாரி விகடனோடது. ஸோ விகடனோட புக்ஸ் கிடைக்கும் போதே வாங்கிருங்க எக்கச்சக்கமாக. ஏன்னா அது நிறையா இது ரீப்ரிண்ட் வரலன்னா அப்புறம் கிடைக்காது. கீதம், முத்து நடுவுலாம் செல்லர்ஸ் தான். பிற பதிப்பகங்கள்லேருந்து வாங்கி நிறையா விற்கிறாங்க. அடுத்து பதினெட்டு Tamil பாடநூல் கழகம் ஸ்கூல் புக்ஸ் விற்பனைக்கு இருக்காங்க. நிறையா பேர் கமெண்டில் கேட்பீங்க ஸ்கூல் புக்ஸ் இருக்கான்னு, இருக்குது. அதே மாதிரி பக்கத்தில் Tamil பாடநூல் கழகத்தோட ஸ்பெஷல் எடிஷன்ஸ், இந்த வரலாற்று சார்ந்தது, அப்புறம் நாட்டுடைமையாக்கப்பட்ட நூல்கள், பதினேழு மேல் கணக்கு கீழ்கணக்கு நூல்கள், இவங்க குறுந்தொகை. இதில் முதல் இரநூறு பாடல்கள் தான் இருக்குது. இரண்டாவது பாகம் என்ன வரல. ஸோ Tamil பாடநூல் கழகத்தோட புத்தகங்கள் ஒரு நல்ல கவனம் ஈர்க்கக்கூடியது, அவசியம் போய் வாங்கி பாருங்கள். நல்ல கலெக்ஷன்ஸ், விலையும் கம்மியாக இருக்கும். அடுத்தது இந்த லாஸ்ட் வந்துட்டோம். இந்த லாஸ்ட்டில் பார்த்தோம்னா அந்த சுற்றுலாத்துறை, தொல்லியல் துறை, பள்ளி கல்வித்துறை இவங்கெல்லாம் ஸ்டால் போட்டிருப்பாங்க. இது எல்லா ஊர்லேயுமே இந்த ஃபார்மேட்டில் இருக்கும். இந்த லாஸ்ட் வந்து அரசாங்கத்தோட துறைகளுக்காக ஒதுக்கியிருப்பாங்க. இங்கே அந்த ஸ்கூல் சில்ட்ரன்ஸோட நிறைய படைப்புகள் இருந்துச்சு இந்த கார்னரில். உள்ள டிராயிங் இது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புத்தக திருவிழா பார்த்தீங்கன்னா தெரியும், வெளியே தனியாக ஸ்கூல் சில்ட்ரன்ஸோட டிராயிங் போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட லாஸ்ட்லேயே போட்டிருக்காங்க. படங்கள் எல்லாமே ரொம்ப அழகழகாக இருந்துச்சு.
நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் தான் நினைக்கிறேன். இதில் ப்ரைவேட் ஸ்கூல் இருந்துச்சான்னு சரியாக தெரியல, கவர்மெண்ட் ஸ்கூலோட தான் நினைக்கிறேன். படங்கள் எல்லாமே சூப்பராக வரைஞ்சிருந்தாங்க பசங்க. அதில் யார் வரைஞ்சது, எந்த ஸ்கூல் எல்லாமே ஃபுல் டீட்டெயில் அங்கே இருக்குது. ஸோ நீங்களும் போனீங்கன்னா அதெல்லாம் ஏன்னா சிறுவர்களுடைய முயற்சியை ஊக்கப்படுத்தும் விதமாக அதெல்லாம் பாராட்டிட்டு வரலாம். இன்னும் நல்லா அழகாக வரைஞ்சிருந்தாங்க. நான்லாம் சின்ன பிள்ளையில வரைவேன், பட் இந்த மாதிரிலாம் வரைய தெரியாது. சும்மா ஒரு பென்சில் ஸ்கெட்ச் தான் நமக்கு தெரியும். பட் கலரை அவ்வளோ நேர்த்தியாக பயன்படுத்தி அழகாக வரைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பாராட்டுகள். முகம் தெரியாத அந்த சிறுவர்களுக்காக. முகம் இங்கே தெரியுது, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சுருக்காங்க. பட் நம்ம அவங்க பார்த்ததில்லை அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அடுத்ததாக அடோனாய் கிறிஸ்டியன் புக் ஸ்டால். இங்கே கிறிஸ்துவம் சார்ந்த புத்தகங்கள் கிடைக்குது. அதே மாதிரி இப்போ பைபிள் விவிலியம் பல்வேறு எடிஷன்ஸ், அந்த நல்ல அழகான முகப்பு இருக்கிற மாதிரி கருத்துக்கள் ஒன்று தான். பட் ஒவ்வொருத்தருக்கும் அந்த விலைக்கு ஏற்ற மாதிரி அந்த முகப்பட்டைகள் வித்தியாசமாக போட்ட மாதிரி புத்தகங்கள் இருக்குது. அடுத்ததாக நம் குடில் பதிப்பகம், நூல்குடில் நூல்குடில் பதிப்பகம். இங்கே கிழக்கு பதிப்பகத்தோட புத்தகங்கள் இருந்துச்சு. ஏன்னா இந்த வருடம் கிழக்கு பதிப்பகம் வேற எங்கேயும் ஸ்டால் போடல சென்னை தவிர. அவங்களுடைய புத்தகங்கள் இங்கே நிறைய செல்லர்கிட்ட கிடைக்கும், அப்படி இங்கே கிடைக்கிது. இந்த mind power research academy children's book தான் இங்கே. ஸோ இங்கே ராமநாதபுரம் பொறுத்தவரையும் ராமநாதபுரத்தை பொறுத்தவரையும் அந்த சில்ட்ரன்ஸ் புக் கேட்டகரியில் தான் எக்கச்சக்கமான ஸ்டால்ஸ். பெரும்பாலும் இந்த ஆக்டிவிட்டி பேஸ்டு, ஹேண்ட் ரைட்டிங் இப்படி தான் நிறையா புக்ஸ் வந்துச்சு. முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு அருணா புக் ஸ்டோர். இவங்கள்டையும் பார்த்தீங்கன்னா இங்கே வராத பப்ளிகேஷன்ஸோட புத்தகங்கள் ஒரு இடமா கிடைக்குது. செல்லர் தான் அவங்க. இவங்க திருமந்திரம், திருவாசகம், திருப்புகழ், அதே மாதிரி ஜீரோ டிகிரி பப்ளிகேஷன்ஸோட புத்தகங்கள், விகடனுடைய புத்தகங்கள் கிடைக்குது. பட் விகடன் தனியாகவும் ஸ்டால் போட்டிருக்காங்க. இது மாதிரி காலச்சோடு நல்லா ஸ்டால் போட்டிருக்காங்க தனியாகவே. ஜீரோ டிகிரி பப்ளிகேஷனோட பா ராகவன் அவர்கள் எழுதிய புத்தகங்கள் எல்லாமே, டாலர் தேசம், யதி, அதெல்லாம். ப்ளஸ் இங்கிலீஷ் புக்ஸும் வச்சுருக்காங்க கலந்து கட்டி. டிஸ்கவரி புக் பேலஸோட புத்தகங்கள் இருக்குது. அடையாளம் பதிப்பகத்தோட சோ தர்மன் அவர்கள் எழுதிய நூல்கள் இருக்குது. எஸ்ராவோட புத்தகங்களும் கொஞ்சம் இருக்குது. அடுத்ததாக காரா பதிப்பகம். காரா பதிப்பகத்தில் பார்த்தோம்னா Tamil தேசியம் சார்ந்த நூல்கள் நமக்கு கிடைக்கும். இங்கே கொஞ்சம் குறைவாக அடுக்கி வச்சிருக்க மாதிரி இருக்குது. பட் Tamil தேசியம் சார்ந்த நூல்கள் இப்போ நம்ம கடலூர் bookfair வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இருக்கும், அதெல்லாம் நிறைய அடுக்கி வச்சிருப்பாங்க. ஸோ கடலூர் புத்த திருவிழாவும் ராமநாத புத்த ராமநாதபுரம் புத்த திருவிழாவும் நம்ம சேனல் யூடியூப் இருக்குது, வீலாக் இருக்குது.
உங்கள் மாவட்டத்தில் இருக்க நண்பர்களுக்கு முக்கியமாக அந்த தகவல் கொண்டு போய் சேருங்க. அவங்க ரிதம் book டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்களுடைய புத்தகம் இங்கே நிறையா கிடைக்குது. பட் அவங்க தனி ஸ்டாலும் போட்டிருக்காங்க. முப்பத்தி ஆறு ஸ்ரீராம் பதிப்பகம். இங்கே கல்கியோட புத்தகங்கள் விலை குறைவாக கிடைக்கும். கல்கி, அப்புறம் நான் பார்த்தசாரதி, உங்களுடைய புத்தகங்கள் ரொம்ப விலை குறைவாக இருக்கும், நல்ல book குவாலிட்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹிந்து Tamil திசையோட புத்தகங்கள், நிறையா ஆன்மீகம் சார்ந்த நூல்கள், இதெல்லாமே நமக்கு இங்கே ஸ்ரீராமில் கிடைக்குது. பொன்னியின் செல்வன் தனித்தனி பாங்களாகவும் இருக்குது, ஒரே காப்பியாகவும் இருக்குது, ஐந்து புத்தகங்கள் சேர்ந்தும் இருக்குது. அதே மாதிரி எனக்கு பிடித்த காடோடி புத்தகம் இங்கே கிடைக்குது. அவர் நரசையா எழுதுனது காடோடி புத்தகம், அவருடைய ஃபேவரட் புத்தகங்களில் ஒன்று, அதுவும் இங்கே கிடைக்குது. இது ஜெயஸ்ரீ book ஹவுஸ். இதெல்லாம் பார்த்தோம்னா நான் சொன்ன மாதிரி சில்ட்ரன்ஸ் book தான். ஸோ எண்பது தொண்ணூறு ஸ்டாலில் பார்த்தோன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஸ்டால் வந்து சில்ட்ரன்ஸ்காரன் தான். பாக்கி நாற்பத்தஞ்சில் இவங்க Akash book centre, TAF I A S academy வந்து போட்டித்திறன் போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் அதிகமாக கிடைக்கும். இங்கே நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். இதான் ரிதம் பதிப்பகம். ரிதம் முன்னாடி டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தாங்க, இப்போ நிறைய புத்தகங்கள் பதிப்பகமாகவும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இங்கே உங்களுக்கு வந்தீங்கன்னா வந்து அவங்களுடைய ஓன் பப்ளிகேஷன்ஸ் ப்ளஸ் இங்கே பாருங்க வைரமுத்தோட படைப்புகள் அனைத்தும் கிடைக்குது. பிற பதிப்பகங்களோட புத்தகங்களும், இப்போ பயிற்று பதிப்பகம் மன்னர் மன்னன் எழுதிய புத்தகங்கள் அதுவும் இங்கே கிடைக்குது. வம்சி பதிப்பகத்தோட புத்தகங்கள் கிடைக்குது. நம்ம சூழ் அடையாளம் பதிப்பகம் அதுவும் இங்கே கிடைக்குது. ஸோ மன்னர் மன்னன் அவர்களுடைய புத்தகங்கள் பயிற்று பதிப்பகம் வெளியிட்டது. அப்புறம் நம்ம நண்பர் வாங்கி அனுப்ப சொன்னார், வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மாதம் நம்ம சேனல் பார்க்குற நண்பர்களுக்காக வாங்கி அனுப்ப வேண்டிய புத்தகங்கள் வாங்கியிருக்கேன். கிட்ஸ் ட்ரீம்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா விளையாட்டு உபகரணங்கள் மாதிரி இருக்கும். வழக்கமாக சூர்யா எஜுகேஷன் தான் விளையாட்டு உபகரணங்கள் இருக்கும். இப்போ நிறைய இந்த வந்து இங்கே கிட்ஸ் ட்ரீம் இன்னொரு ஸ்டால் இங்கே எல்லாமே இந்த செயல்வழி கற்றல் விளையாட்டு உபகரணங்கள் இதெல்லாம் இருக்குது. ஆரோக்கியா புக்ஸும் செல்லர்ஸ் தான். உங்களுக்கு இங்கே வராத பப்ளிகேஷன்ஸோட புக்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது புத்தகங்கள் சஜஷன் இருந்தாலும் புத்தகங்கள் வாங்கி அனுப்பணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷன் வழியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு மாதம் புத்தக திருவிழாக்களையும் தேடி தேடி எப்படியும் ஒரு அஞ்சாறு பேருக்காவது வாங்கி அனுப்பிக்கிட்டு இருக்கேன். அதுவே நமக்கு எக்ஸ்ட்ரா ஒன் ஹவர் ஆயிடுது bookfair போயிட்டு முடிச்சுட்டு வரும்போது. ஸோ இங்கே ஆரோக்கியாவில் பாருங்கள், காமிக்ஸ் மார்வலோடது, டிசி காமிக்ஸோடது இதெல்லாமே இருக்குது. ஸ்கேர்லெட், ஒண்டர் உமன், ஹாக்கை. அடுத்து நாற்பத்தஞ்சு சாலி வாகனம் பதிப்பகம். ஒரு சுற்று சுற்றி முடிக்க போகிறோம். இங்கே பார்த்தோம்னா அந்த இருபது ரூபாய் பத்து ரூபாய்க்கெல்லாம் புத்தகங்கள் கிடைக்கும். இதெல்லாமே இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையில பஸ் ஸ்டாண்டில் இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் விற்பாங்க. அதுலேருந்து வாசிப்பு பழக்கம் உருவானுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ விலை ரொம்ப கம்மியாக நீங்கள் தைரியமாக வாங்கி கொடுக்கலாம். சின்ன பசங்க படிக்கிறாங்களோ இல்லையோ துணிஞ்சு வாங்கி கொடுக்கலாம். அது வழியாக அவங்க படிக்க ஆரம்பிப்பாங்க. அடுத்து நாற்பத்தி ஏழு கூடுகை.
இங்கே அலைகள் வெளியீட்டகம் அவங்களுடைய படைப்புகள் இருந்துச்சு. இங்கே பாருங்க, சிக்மண்ட் பிராய்ட் புத்தகம் அலைகள் வெளியீட்டத்தோ வெளியீட்டகத்தோடது சிக்மண்ட் பிராய்டோட மொத்த கருத்துக்களும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சோபா சக்தி அவருடைய புத்தகங்கள், அவருடைய மொத்த படைப்பு தனித்தனியாக உள்ளது. இச்சா, இம் இதெல்லாமே இங்கே கிடைக்கிது. இம் இந்த வருடம் நான் வாசித்து ரசித்த ரொம்ப ஒரு முக்கியமான புத்தகம். அதை குறித்து தனி வீடியோவில் நான் சொல்கிறேன். ஒரு வருஷம் முடிஞ்சாச்சு. ஒரு பாஸ் ஷேப்பில் சுற்றி வந்தோம். இப்போ ரிட்டர்ன் போகிறோம். அடுத்து ஸ்கூல் ரூம் மல்டிமீடியா. இங்கே சில்ட்ரன்ஸ் புக், செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள், இங்கிலீஷ் புக்ஸ் எல்லாம் கலந்து கட்டி இருந்துச்சு. அடுத்தடுத்த ஸ்டாலும் அப்படி தான். பாரதி பப்ளிகேஷன்ஸ், இந்த பக்கம் அறிவு சாரங்காடு. இங்கே வந்து இந்த விளையாட்டு உபகரணங்கள் தான் இருந்துச்சு. ஏன்னா வழக்கமாக எல்லா ஊர்லேயும் இந்த சூர்யா எஜுகேஷன் ட்ரஸ்ட்னு ஒன்று போடுவாங்க, அவங்க மட்டும் தான் இருக்கும். இப்போ இங்கே ராமநாதபுரத்தை பொறுத்தவரையும் மூன்று இடத்துல இருக்குது இந்த மாதிரி விளையாட்டு உபகரணங்கள். நீங்கள் ரேட்டு கம்பேர் பண்ணி நல்லா வாங்கிக்கலாம். அடுத்த ஸ்டீபன் புக் செல்லர், இங்கேயும் நமக்கு எதிர் வெளியீடு, பிற பதிப்பு புத்தகங்கள் இதெல்லாம் கிடைக்குது. சிக்ஸ் சென்ஸ் தனியாகவே ஸ்டால் போட்டிருக்காங்க. எழுத்தாளர் முகில் அவருடைய புத்தகங்கள் இங்கே வந்து கருப்பு வெள்ளை இந்தியா, காதல் சரித்திரம், இவள் சரித்திரம், அது மாதிரி உணவு சரித்திரம். ஏன்னா உணவு சரித்திரம் முகிலோட ரொம்ப ஃபேமஸான புக்ஸ். அதே போல் கோபிநாத் அவருடைய புத்தகங்கள், எழுத்தாளர் ராம் தங்கம், நிறையா பயணம் சார்ந்த கட்டுரைகள் இருக்கும், அவங்களுடைய புத்தகங்கள்லாம் இங்கே கிடைக்குது. ஸ்ரீ புத்தக களஞ்சியம் ப்ளஸ் ஹிந்து Tamil திசை இணைந்தே ரெண்டும் பேரும் போட்டிருக்காங்க. ஹிந்து Tamil திசையை பொறுத்தவரையும் நிறையா இப்போ சமகாலத்தில் புதுசு புதுசாக புக்ஸ் இறக்கிக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் நல்ல கலெக்ஷன்ஸாக இருக்குது. இப்போ மருதனுடைய புத்தகங்கள் இங்கே கிடைக்கும். பாராகவனுடைய கணை ஏவு காலம், பாராகவனுடைய மற்ற பதிப்புகள்லாம் வந்து நமக்கு ஜீரோ டிகிரி பப்ளிகேஷன்ஸில் கிடைக்கும். இது மட்டும் இங்கே கிடைக்குது. அதே போல் பெரிய பெரிய தலைவர்கள் அண்ணா, பெரியார், கலைஞர், இதே போல் ராஜாஜிக்கு, அம்பேத்கருக்கு எல்லாமே இங்கே கிடைக்கும். அடுத்து ஐம்பத்தி ஆறு விகடன் பிரசுரம். விகடனில் இங்கேயும் நான் சிவகாமியின் சபதம் வாங்கினேன். ஏன்னா நம்ம சேனல் பார்த்த நண்பர்கள் நிறையா பேர் சிவகாமி சபதம் கேட்டாங்க. இங்கே நான் மூணு செட்டு இருந்துச்சு, மூணையுமே வாங்கிட்டேன். ஸோ இப்போ போகிறவங்களுக்கு இருக்குமான்னு தெரியலை. நான் அது வா நம்ம வியூவர்ஸ் வாங்கின புத்தகங்கள் வீடியோவில் தனியாக காட்டுறேன். அது மாதிரி இந்திரா சவுந்தரராஜனுடைய இறையுதிர்காடு, ரங்கராஜ்யம் பார்ட் டூ, நரனுடைய வேட்டை நாய்கள், தில்லானா மோகனாம்பாள், பொன்னியின் செல்வன், வேல்பாரி, இதெல்லாமே இங்கே ஒரு முக்கியமான கவனம் ஈர்க்கக்கூடிய நூல்கள். விகடனில் கிடைக்கிறப்பே புத்தகங்கள் வாங்கிங்க. ஏன்னா அப்புறம் பிரிண்ட் முடிஞ்சுன்னா ரீபிரிண்ட் போட மாட்டேங்கிறாங்க, இமிடியட்டாக போட மாட்டேங்கிறாங்க. அடுத்து இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன், இங்கே இரநூறுவாய்க்கு குறம் கிடைக்கிது. நல்லா பாருங்கள், பெரிய புத்தகம். இங்கே வாங்கி பயன்படுத்துவீங்க அப்படின்னா வாங்கலாம். இல்லைனா ரேட் கம்மியாக கிடைக்குன்னு வாங்கி வேஸ்ட்டாக யூஸ் பண்ணாமல் இருந்துடக்கூடாது.
Book வேர்ல்டு நமக்கு சில்ட்ரன்ஸ் book, இங்கிலீஷ் புக்ஸ் தான். இந்த ஹாரி பாட்டர், அமிஸோட புத்தகங்கள், சுதாமூர்த்தி, ஜினில் பிளேட்டன், ஸ்டெரோனி Geronimo Stilton, Diary of Wimpy Kid, இந்த மாதிரி அந்த சில்ட்ரன்ஸ்க்கான புத்தகங்கள் எல்லாமே கிடைக்குது இங்கே. உங்களுக்கு ஏதாவது புத்தகங்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு டவுட் இருந்தாலும் என் கான்டாக்ட் கமெண்ட்ஸில் கான்டாக்ட் பண்ணுங்கள். புத்தகங்கள் வாங்கி அனுப்பணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் குறித்து வச்சுட்டு ஒவ்வொரு bookfair போகும்போதும் உங்களுக்கு வாங்கி அனுப்புவேன். இதுதான் சூர்யா எஜுகேஷன். ஸோ வழக்கமாக இங்கே தான் அந்த சில்ட்ரன்ஸ்க்கான சின்ன சின்ன மர ஜாமான்கள் அழகழகாக இருக்கும். விளையாட்டு முறை கல்வி உபகரணங்கள் அப்படின்னு அவங்களே போட்டிருக்காங்க. கடலூர்லேயும் இவங்க ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ உங்கள் ஊரில் நிறையா ஊரில் ஸ்டால் போடுவாங்க. அடுத்ததாக பாரதி புத்தகாலயம். ஸோ பாரதி புத்தகாலயத்தை பொறுத்தவரையும் நிறைய கம்யூனிஸ்ட் சார்ந்த மொழிபெயர் சார்ந்த புத்தகங்கள், அதோட மொழிபெயர்ப்புகள், ரஷ்ய இலக்கியம், அதோட மொழிபெயர்ப்புகள் இதெல்லாம் இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமானது புக்ஸ் ஃபார் சில்ட்ரன்ஸ் அல்லது சில்ட்ரன்ஸ் புக்ஸ்ன்னு இருக்கும். அந்த கேட்டகரியில் வரக்கூடிய புத்தகங்கள் ஆயிஷா நடராஜன் எழுதுனது, சரிதா ஜோ எழுதுனது, இதெல்லாமே ஒவ்வொரு ஆசிரியரும் வாங்கி வாசிக்க வேண்டிய புத்தகங்கள். சில்ட்ரன்ஸை தாண்டிலும் ஆசிரியர்கள் வாங்கி வாசிக்க வேண்டிய புத்தகங்கள். அடுத்து ஸ்பைடர் புக்ஸ். வழக்கமாக எல்லா ஊர்லேயுமே சொல்கிறது தான். ஸ்பைடரை பொறுத்தவரையும் அந்த activity based hand writing, origami, fruits vegetable, rhyming, rhymes, birds, அதே மாதிரி connect the dots, colouring, pencil shade, இந்த மாதிரி புத்தகங்கள் எல்லாமே கிடைக்கும். இது சில்ட்ரன்ஸ்க்கு அவசியம் வாங்கி கொடுங்க. ஃபோன் நோண்டிக்கிட்டே இருக்காமல், ஏன்னா நம்மளை பார்த்து அவங்களும் நோண்டுவாங்க. இந்த மாதிரி கதை புத்தகங்கள், இந்த மாதிரி கற்றல் வழி புத்தகங்கள் வழியாக நிறையவே அவங்களுக்கு புக்ஸ் மேலே ஆர்வம் வரும். அடுத்து அறுபத்தி அஞ்சு காலச்சுவடு பதிப்பகம், காலச்சுவடு பதிப்பகம். இந்த ரேக், இந்த முதல் ரேக் பொறுத்த நிறையா கட்டுரைகள் மற்றும் கவிதைகள் வச்சுருக்காங்க. தமிழக அளவில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவிலும் மிக முக்கியமான இலக்கிய ஆளுமைகள் அவருடைய படைப்புகள் கிடைக்கும். நிறைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள் கிடைக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக சாகித்ய அகாடமி விருது வாங்கிய நூல்கள் இங்கே பாருங்க. எனது ஆண்கள், நளினி ஜமீனாவோட புத்தகம், பா விமலா மொழிபெயர்த்திருக்காங்க. மொழிபெயர்ப்புக்காக சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. பக்கத்திலே பார்த்தோன்னா திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் வெங்கடாச்சலபதி எழுதுனது. இது போன வருடத்துக்காக நேரடி சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். பக்கத்தில் பாருங்க, வாடிவாசல் நாவல் ஷேப்பில், அதாவது நாவலுங்க நாவல் தான் காமிக் ஷேப்பில் பெருமாள் முருகன் தான் அந்த டயலாக்லாம் எழுதியிருக்காரு. இது வாடிவாசல் ஒரிஜினல் சிசு செல்லப்பா எழுதுனது. பக்கத்தில் அதோட கிராஃபிக் வடிவம் அப்படின்னு சொல்லலாம், காமிக் வடிவம்.
அடுத்ததாக ஜோர்டான் புக்ஸ். ஒரு வரிசை பார்த்து முடிச்சாச்சு பா ஷேப்பில். ஸோ இறுதி ரோ வந்தாச்சு, இறுதி காலம்னு சொல்லலாம். அறுபத்தி ஒன்பது முத்து காமிக்ஸ். ஓரளவு சில்ட்ரன்ஸ்க்கு இந்த ஹேண்ட் ரைட்டிங், பழங்கள், காய்கறிகள், நாடுகள் இந்த மாதிரி புத்தகங்கள், கனெக்ட் டாட்ஸ், டிராயிங் இதெல்லாம் வாங்கி முடிச்சதுக்கு பிறகு அடுத்த கட்டத்துக்கு அவங்களுடைய வாசிப்பு கொண்டு போகிறதுக்கு, புத்தக ஈடுபாடு கொண்டு போகிறதுக்கு காமிக்ஸ் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். காமிக்ஸ் புத்தகம் வாங்கி கொடுங்க. கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும், ஏன்னா அது மொழிபெயர்ப்புக்காக பிரிண்டிங்காக ஆகக்கூடிய செலவுகள் தான். அதெல்லாம் பாருங்கள், வரிசையாக சில்ட்ரன்ஸ் book அல்லது அந்த ஆங்கில புத்தகங்கள், அது அந்த செல்ஃப் ஹெல்ப் சார்ந்த புத்தகங்கள், அதோட மொழிபெயர்ப்புகள். இங்கே பாருங்கள், அகதா கிறிஸ்டியோட புத்தகங்கள் இருக்குது, ஆங்கிலத்தில் இருக்குது. Tamil இல் வேணும் அப்படின்னா நமக்கு கண்ணதாசன் பதிப்பகத்தில் கிடைக்குது. அடுத்ததாக குருஜி பப்ளிகேஷன்ஸ், புதின் சுரேஷ் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. கைலையிலிருந்து கைலைக்கு, அதாவது ஓசோவோட புக்ஸ் மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் தீம் எப்படி இருக்குன்னு நம்ம வாங்கி வாசிச்சு பார்த்ததில்ல. அடுத்தது ஆழ்வார்கள் ஆய்வு மையம், எம்பி ஜெகத் ரட்சகன் அவருடைய புத்தகங்கள் தான் இதில் கிடைக்குது எல்லாமே. ஆழ்வார்கள் குறித்த அனைத்து புத்தகங்களுமே இங்கே இருக்கும். நிறைய Tamil இலக்கண இலக்கிய நூல்களும் இருக்கும். டிக்சாஃப்ட், இதுவும் செயல்வழி கற்றல் உபகரணங்கள் தான். நிறையா வாய்ப்பாடு, எண்ணும் எழுத்தும் அப்படி இருக்கும். அடுத்ததாக எஸ்கே புக் ட்ரேடர்ஸ், இவங்களும் நிறையா செல்லர் தான். ஜஸ்ட் நமக்கு அந்த ஆக்டிவிட்டி புக்ஸ், இங்கிலீஷ் புக்ஸ் தான் கிடைக்கும். அடுத்து ஹரே கிருஷ்ணாவில் நமக்கு ராமாயணம், பகவத்கீதை இதெல்லாம் கிடைக்குது. ஸோ உங்களுக்கு அனைத்து மதத்தினருக்கான புத்தகமும் கிடைக்கும். அது எண்பத்தொன்று நம் பதிப்பகம், எழுத்தாளர் இவள் பாரதி அவங்களுடைய பதிப்பகம். குறிப்பாக குழந்தைகளுக்கான நூல்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளை வச்சே எழுத வச்ச நூல்கள் அதுவும் இங்கே கிடைக்குது. ஸோ பாரதி புத்தகாலயம் மாதிரி நம் பதிப்பகத்தையும் குழந்தைகளுக்கான புத்தகங்கள் ஸ்பெஷலாக கிடைக்குது. ஸோ அவசியம் போய் பாருங்கள். அடுத்ததாக பிரதிஷ்கா புக் சென்டர், இங்கே வராத பதிப்பகங்கள் அவங்களுடைய புத்தகங்கள் எல்லாமே இங்கே கிடைக்குது. ஏன்னா செல்லர் சொல்லியாக தான் நமக்கு நிறையா இங்கே வராத பதிப்பகங்களோட புத்தகங்கள் கிடைக்கும். அடுத்ததாக ட்ரீம் வேஸ், அது லோட்டஸ்க்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. உள்ளே நுழைஞ்ச இடத்துல ரெண்டு பேருமே சரி, லோட்டஸும் சரி ட்ரீம் வேஸும் சரி இங்கிலீஷ் புத்தகங்கள் தான். அப்புறம் செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள், அதோட Tamil மொழிபெயர்ப்புகள் அதுவும் கிடைக்குது. அதே மாதிரி காமிக்ஸ் சில்ட்ரன்ஸ்க்கு நருட்டோ, முதல்ல சொன்ன மாதிரி டைரி ஆஃப் விம்பிகெட் இதெல்லாமே கிடைக்குது இங்கே. ஸோ ஒரு வழியாக அனைத்து ஸ்டாலையும் பார்த்து முடிச்சாச்சு. அவசியம் இந்த புத்தக திருவிழாக்கு குடும்பத்துடையும் குழந்தையுடையும் வாங்க. புத்தகங்கள் மற்றும் புத்தக திருவிழாக்கள் குறித்து நிறைய அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.